Samugam டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் samugam டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலிய படைகளை கத்தியால் குத்த முயன்ற பாலஸ்தீன பெண்மணி சம்பவ இடத்திலேயே கொடூரமாக சுட்டுக்கொலை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கிரியாத் அர்பாவின் மேற்கு கரை குடியேற்றத்திற்கு அருகில் துருப்புக்கள் மீது ஓர் பாலஸ்தீன பெண்மணி குத்து தாக்குதலை மேற்கொள்ள முயற்சி செய்ததாகவும் அதை முறையாக முறியடித்ததாகவும் ஐடிஎஃப் உறுதிப்படுத்துகின்றது. குறித்த குடியேற்றத்திற்கு அருகிலுள்ள ஒரு ராணுவ கேஃபிர் படைப்பிரிவின் சிம்ஷோன் பட்டாலியனின் துருப்புக்களை பெண் பாலஸ்தீனிய தாக்குதலாளி குத்த முயன்றதாக ஐடிஎஃப் மேலும் தகவல் அளித்தது. கத்தியை வைத்திருந்த பயங்கரவாதி மீது துருப்புக்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய நிலையில் அந்த பெண் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டார். கத்தியால் குத்த முயன்ற பெண் ஒரு குடும்பஸ்தர் என்பதும் விசாரணைகள் மூலம் அறியப்பட்டுள்ளது. குறித்த பெண் மீது நாயை சுடுவது போல இஸ்ரேலிய படைகள் சரமாரியாக சுட்டுக் கொன்றதாக சம்பவத்தை கண்ணால் பார்த்தவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர். மேலும் எந்த துருப்புக்களும் காயமடையவில்லை. இலங்கை வந்தடைந்தார் ஈரானிய அதிபர், ஆசிய நாடுகளுக்கான உறவுகளை வலுப்படுத்த தயார் என தெரிவிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மனைவியுடன் இலங்கை வந்த ஈரான் ஜனாதிபதிக்கு வெற்றிலை கொடுத்து செங்கம்பளம் விரித்து வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினாறு ஆண்டுகளில் ஈரானிய ஜனாதிபதி ஒருவர் மேற்கொண்ட முதல் பயணமாக இந்த பயணம் அமைந்துள்ளது. மேலும் இலங்கை மற்றும் பிற ஆசிய நாடுகளுடனான உறவுகளை வலுப்படுத்த ஈரான் தயாராக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். ஐநூற்றி பதினான்கு மில்லியன் டாலர் நீர்மின் திட்டத்தை திறந்து தொழில்நுட்ப மற்றும் பொறியியலாளர் சேவைகளை வழங்குவதன் மூலம் இந்திய பெருங்கடல் தீவில் மேம்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதாக ரைசி உறுதியளித்தார். அனைத்து ஆசிய நாடுகள் தமது அண்டை நாடுகள் மற்றும் இறையாண்மை மற்றும் சுதந்திர நாடுகளுடன் இருதரப்பு உறவுகளை மேலும் விரிவுபடுத்த நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம் என்று ரைசி கூறினார். இலங்கை ஒரு இறையாண்மை கொண்ட சுதந்திர நாடாகும். இது ஈரானுடன் கொள்கைகளை இணைத்துள்ளது. இரு நாடுகளுக்கும் பிரகாசிக்கும் எதிர்காலத்தை உருவாக்க ஒத்துழைப்பை செயல்படுத்துகிறது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடியில் ரஷ்ய துணை பாதுகாப்பு அமைச்சர் கைது என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மாஸ்கோ உக்ரைனில் தனது போரை தொடங்கியதிலிருந்து மிக உயர்ந்த ஊழல் வழக்குகளில் ஒன்றான லஞ்சம் வாங்கியதாக சந்தேகத்தின் பேரில் ராணுவ கட்டுமானத்திற்கு பொறுப்பான ரஷ்ய துணை பாதுகாப்பு அமைச்சர் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டார். பாதுகாப்பு அமைச்சர் திமுர் இவனோவ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் உயர்மட்ட விசாரணை அமைப்பு சுருக்கமான அறிக்கை மூலம் செவ்வாய்க்கிழமை கூறியுள்ளது. எட்டு ஆண்டுகளாக தனது பணியிலிருந்து இவானோ தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு உக்ரைனிய நகரமான மரிஜுபோலை மீண்டும் கட்டியெழுப்பும் பெரிய கட்டுமான திட்டங்களுக்கு இவனோவ் பொறுப்பேற்றார். இது உக்ரைன் மீதான மஸ்கோவின் படையெடுப்பின் ஒரு பகுதியாக ரஷ்யாவால் பெரிதும் குண்டு வீசப்பட்ட இடமாகும். கார்கிவ் நகரத்தில் ஏற்பட்ட ரஷ்யாவின் எஸ் முன்னூறு ஏவுகணைகள் ஆறு பேருக்கு பலத்த காயம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ரஷ்ய ஏவுகணைகள் புதன்கிழமை அதிகாலை உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவில் குடியிருப்பு கட்டடங்களை சேதப்படுத்தியது எனவும் குறித்த தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்தனர் என்றும் ஆளுநர் ஒலே சினேகிஃபோவ் டெலிகிராமில் தெரிவித்தார். இந்த தாக்குதலில் நகரின் மத்திய மாவட்டத்தில் மூன்று குடியிருப்பு கட்டடங்கள், இரண்டு அலுவலகங்கள், மூன்று குடியிருப்பு அல்லாத கட்டடங்கள் மற்றும் ஒரு எரிவாயு குழாய் சேதப்படுத்தியதாக ஆளுநரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு எஸ் முன்னூறு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஆனால் நகரின் குடியிருப்பு பகுதிகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தவில்லை என்றும் நகரின் மேஜர் இகோர் தெரகோவ் உக்ரேனிய டிவியிடம் தெரிவித்தார். புதன்கிழமை காலை நகரத்தின் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு எரிவாயு விநியோகத்தை மீட்டெடுக்க நகரம் ஓடிய நிலையில் எரிவாயு குழாயை சரி செய்யும் பணி தொடர்ந்ததாக தெரோகோவ் கூறினார். ஒப்பந்தம் போட்டுக்கொண்ட ஈரான் மற்றும் பாகிஸ்தான் அமெரிக்கா விடுத்த எச்சரிக்கை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்தித்து பேசினார். இந்த பயணத்தின் போது பாகிஸ்தானும் ஈரானும் எட்டு பரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் மேலும் இருதரப்பு வர்த்தகத்தை பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்த்தவும் ஒப்புக்கொண்டனர். இந்த நிலையில் ஈரானுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டால் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என்று பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் படேல் கூறும்போது, ஈரானுடனான வணிக ஒப்பந்தங்களை கருத்தில் கொள்ளும் எவருக்கும் பொருளாதார தடைகள் ஏற்படக்கூடிய அபாயத்தை பற்றி எச்சரிக்கையாக இருக்குமாறு நாங்கள் அறிவுறுத்துகிறோம் என்றார். மேலும் பாகிஸ்தானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்திற்கு விநியோகம் செய்த சீன மற்றும் பெலாரஸை சேர்ந்த நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்தது குறித்து அவர் கூறும்போது, பேரழிவு ஆயுதங்களை அதிகமாக்கி மற்றும் அவற்றை வழங்குவதற்கான வழிமுறைகள் என்பதால் இந்த தடைகள் விதிக்கப்பட்டன. இந்த நிறுவனங்கள் சீனா மற்றும் பெலாரஸை அடிப்படையாக கொண்டவை. பெலாரஸில் உள்ள நிறுவனங்கள் பாகிஸ்தானின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்திற்கு உபகரணங்கள் மற்றும் பிற பொருட்களை வழங்கியதை நாங்கள் கண்டோம். பேரழிவு ஆயுதங்கள் கொள்முதல் நடவடிக்கைகள் தொடர்பாக அவை எங்கு நடந்தாலும் நாங்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.